நம்ம எங்கே இருக்கோன்னா தோப்பூர் கணவாய் கிட்ட முன்னாடி இருக்க டோல்கேட்டில் இருக்கோம். இங்கேருந்து தோப்பூர் கணவாய் ஒரு ட்ராவல்ஸ் பஸ்ஸில் பாஸ் பண்ண போகிறோம். அந்த டிரைவரு வந்து தோப்பூர் கணவாய் வந்து பிரிட்ஜு ரெடி பண்ணுறதா சொல்கிறாங்க. அதையுமே எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மதிய டைமு ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. கேபிஎஸ் கொல்லம் களி அந்த வண்டியில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கேரளம் டு பெங்களூர் 3 ஸ்டேட்டு கனெக்ட் பண்ணுற இது. இங்கேருந்தே பேரிகார்டெலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து சேலம் பார்த்தீங்கன்னா 47 கிலோமீட்ரு. நம்ம போகிற சைடு பார்த்தீங்கன்னா டவுனு, ஆப்போசிட் சைடு வந்து மேடு. இன்னும் கொஞ்சம் தான் அந்த மாதிரி இருக்கும் ரோடு. அதுக்கப்புறம் அந்த 2 ட்ராக்கையுமே வந்து இண்டிவிஜுவலாக பிரித்து விட்டுவாங்க. கொஞ்ச தூரத்தில் பாருங்கள் எவ்வளோ வண்டிங்க பாருங்கள். ஆப்போசிட்டில் பாருங்கள். வீடியோ ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய லாரிங்க தான் பாஸ் ஆகுது இந்த ரூட்டில். எப்பயுமே பாருங்கள் நிறைய லாரிங்க தான். இந்த இடத்துல பாருங்கள் பேரிகார்டெலாம் வச்சு சிங்கிளாக பிரிக்கிறாங்க. டூ வீலர் வந்து அந்த லாஸ்ட்டில் போகணும்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க.
இங்கே இருந்தாங்க டேஞ்சர் ஸ்பாட்டு. ரோட் செக்ஷன் Thoppur கணவாயில் இதுதான் வந்து டேஞ்சரான ஸ்பாட். இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. புது டிரைவர்ஸு புது லாரிங்கெலாம் சொல்லி தான் அனுப்புவாங்க, ஸ்லோவாக போங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல பாருங்கள், பிரிட்ஜு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கட்டிங் பாருங்கள் எப்படி கட் ஆகுது. இங்கேயுமே ஒரு கோயில் இருக்கு பாருங்க. ஆப்போசிட்டில் லாரிங்கெலாம் எவ்வளோ ஸ்லோவாக மேலே ஏறுது பாருங்க. ஏன்னா ஃபுல் நெட்டு போகிறது ஃபுல் டவுனு. இது எஸ் பண்டு மாதிரி மாறி மாறி போயின்னு பாருங்க வண்டி. இதான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த பிரிட்ஜு தான் அது.
எல்லாம் பாருங்க, பிரிட்ஜ் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. போட்டாங்கன்னா தோப்பூர் கணவாய் அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் இல்லாமல் போயிட்டு இருக்கோம். அதான் செப்பரேட்டாக ரெடி பண்ணுறாங்க, தொல்லை இல்லாமல் ரெடி பண்ணிட்டு ஓப்பன் பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. இங்கேயுமே ஒரு கோயில் இருக்கு பாருங்க முன்னாடியே, தங்கமயில். இது வரைக்கும் அங்கேருந்து பிரிட்ஜ் ரெடி பண்ணுறாங்க. ஜெயலட்சுமி bus service. அதான் வந்து Mettur road. Okay friends, video பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வேறு வீடியோவில் சந்திப்போம். சேலம் கிருஷ்ணகிரி.